Chennai அண்ணா நகரில் ஏஹெச் பிளாக் நான்காவது தெருவில் வசித்து வரும் ஓய்வு பெற்ற பேராசிரியர் கு ஆளுடைய பிள்ளை இந்திய ஆட்சிப்பணி அவர்களை இல்லம் தேடி சென்று சிறப்பிக்கும் வாழும்போதே வாழ்த்துவோம் நிகழ்ச்சி செந்தமிழ் திருத்தேர் தூய tamil மாணவர் இயக்கம் சார்பில் நேற்று நடைபெற்றது. இந்நிகழ்வில் தலைமை வகித்த அகர முதலி திட்ட இயக்கத்தின் மேனாள் இயக்குனர் திரு தங்க காமராசு அவர்கள் தனது நோக்க உரையில் பேரா கு ஆளுடைய பிள்ளை அவர்கள் பன்முக ஆற்றல் கொண்டவர். ஒரு வணிக பேராசிரியராக வாழ்க்கையை தொடங்கி இந்திய ஆட்சிப் பணியில் மதுரை ஆட்சியராகவும் இந்து சமய அறநிலையத்துறை ஆணையராகவும் சமூக நலத்துறையின் அரசு செயலாளராகவும் பணியாற்றி ஓய்வு பெற்ற பிறகு மதுரை பல்கலைக்கழக துணைவேந்தராகவும் எவ்வித குற்றங்களுக்கும் ஆட்படாமல் நேர்மையின் இலக்கணமாய் வாழ்ந்திருக்கிறார் என்று வாழ்த்து கூறினார். ஐயா அவர்களை அவரது தொண்ணூறாவது வயதில் தமிழகம் முழுவதிலும் இருந்து மாணவர்கள் அவரது இல்லம் தேடி வந்து வாழ்த்துவது ஓர் அரிய நிகழ்வாகும். இது நேர்மைக்கும் கடின உழைப்புக்கும் கிடைத்த சிறப்பு. ஐயாவை போன்ற இன்னும் பல இந்திய ஆட்சிப்பணி ஆளுமைகள் தன் பணிக்காலங்களில் பல நூறு பேர்களுக்கு நன்மைகளையும் அரசுக்கு உண்மையாகவும் இருந்து ஓய்வு பெற்று விளம்பரம் இல்லாமல் குடும்பத்துடன் அமைதியாக வாழ்ந்து வருகிறார்கள். அவர்களை இந்த மாணவர்கள் தேடி கண்டறிந்து தொடர்ந்து வாழ்த்தி சிறப்பு செய்வார்கள் என்றும் பேசினார். இந்நிகழ்வில் செந்தமிழ் திருத்தேர் மாணவ இயக்குனர் ச திவாகர், பேராசிரியர் கு விவேகானந்தன், லண்டன் தொழிலதிபர் திரு ஆண்டனி பிரிட்டோ, பிரம்மகுமார், மறை தி தாயுமானவன், tamil பல்கலைக்கழக மேனாள் துணை பதிவாளர் திருமதி மல்லிகா ஆகியோர் வாழ்த்தி பேசினர். தனித்தமிழன் நேரு நன்றி தெரிவித்தார். செந்தமிழ் திருத்தேரின் சார்பில் அருகாமை மாவட்டங்களைச் சேர்ந்த பல மாணவர்களும் அறிஞர்களும் குடும்பத்தினரும் இந்நிகழ்வில் பங்கேற்றனர். இன்று உலகில் உள்ள இஸ்லாமியர்களால் பக்ரீத் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இது ஹஜ் பெருநாள் மற்றும் தியாக திருநாள் எனவும் அழைக்கப்படுகிறது. நபிகளாரின் தியாகத்தை நினைவு கூறும் விதமாக இஸ்லாமியர்களால் கொண்டாடப்படுகிறது. ஹஜ் செய்வது என்பது இஸ்லாம் மதத்தின்படி வாழ்நாளில் ஐந்தாவது முக்கிய கடமையாக பார்க்கப்படுகிறது. ஹஜ் என்பது புனித பயணமாக மக்கா செல்வதாகும். இந்த புனித பயணத்தின் கடைசி கடமையாக இருப்பது இறைவனுக்காக பலியிடுதலாகும். இது ஹஜ் மாதம் பத்தாம் நாள் நடக்கும். இப்பெருநாளில் தொழுகை நடந்த பின் ஆரோக்கியமான ஆடு, மாடு, ஒட்டகம் போன்றவை பலியிட்டு கொடுக்கப்படுகிறது. இத்திருநாளில் இந்தியாவில் வசிக்கும் அனைத்து முஸ்லிம்களும் கூட்டாக சென்று தொழுகையில் ஈடுபடுவார்கள். முஸ்லிம்கள் அனைவரும் ஒருவருக்கு ஒருவர் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்வர். பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு இஸ்லாமியர்களுக்கு தமிழக முதலமைச்சர் மு க stalin வாழ்த்து தெரிவித்துள்ளார். நபிகள் நாயகம் காட்டிய வழியில் சமத்துவம், சகோதரத்துவம், அன்பு நெறியை பின்பற்றி வாழும் இஸ்லாமியர்களுக்கு பக்ரீத் வாழ்த்துக்கள் தெரிவிப்பதாக முதலமைச்சர் மு க stalin தெரிவித்துள்ளார். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் ஒரு சில இடங்களில் இன்று முதல் நான்கு நாட்களுக்கு வெப்பநிலை இயல்பை விட மூன்று டிகிரி செல்சியஸ் அதிகரிக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது.
அரசு கேபிள் டிவி ஒளிபரப்பில் ஏற்பட்டுள்ள தடையை சரி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழக கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் பொதுநல சங்கம் முதலமைச்சருக்கு கோரிக்கை விடுத்துள்ளது. தமிழகத்தில் தனித்து போட்டியிட தைரியமில்லாத ஒரே கட்சி திமுக தான் என்று பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் கூறியுள்ளார். தமிழகத்தில் பாஜக காலூன்ற முடியாது என கோவை திமுக பொதுக்கூட்டத்தில் சிலர் பேசியிருக்கின்றனர். ஆனால் கோவையில் போட்டியிட்டு வென்றுதான் நான் எம்எல்ஏவாக இருக்கிறேன். ஆனால் கோவை மாவட்டத்தில் ஒரு எம்எல்ஏ கூட திமுகவுக்கு இல்லை. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு பத்மநாபபுரம் தொகுதியில் தனித்து போட்டியிட்டு வென்றபோதே தமிழகத்தில் பாஜக கால் பதித்து விட்டது. இரண்டாயிரத்து பதினான்கில் திமுக அதிமுக இல்லாமல் கன்னியாகுமரி தொகுதியில் வென்றது. திமுகவுக்கு எதிரான கட்சிகள் கூட்டணி அமைக்காமல் பிரிந்து போட்டியிட்டதால் தான் திமுக கூட்டணி நாற்பது இடங்களிலும் வென்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழில் இருந்து போட்டியிடும் திமுக ஒரு தேர்தலில் கூட தனித்து நின்றதில்லை. தமிழகத்தில் தனித்து போட்டியிட தைரியமில்லாத ஒரு கட்சி திமுக தான். ஒரு தேர்தலிலாவது தனித்து போட்டியிட்டு வென்று அதன் பிறகு பாஜகவை stalin விமர்சிக்கட்டும் என்றும் வானதி சீனிவாசன் பேசியுள்ளார். மதுரை போடி அகல ரயில் பாதை வழித்தடத்தில் மின்மயமாக்கல் பணிகள் நிறைவு பெற்ற நிலையில் நூற்று இருபத்தி ஒரு கிலோமீட்டர் வேகத்தில் ரயிலை இயக்குவதற்கான சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக முடிந்தது. விரைவில் அதிவிரைவு ரயில்களின் வேகத்தை அதிகரித்து அறிவிப்பு வெளியிட வாய்ப்புகள் உள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் இறந்து கிடந்த யானையின் தந்தத்தை எடுத்து விற்க முயன்ற மூன்று பேரை வனத்துறையினர் கைது செய்துள்ளனர். மக்களவைத் தேர்தல் பிரச்சாரத்தில் காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி பயன்படுத்திய அரசமைப்பு சட்டத்தின் கையடக்க பிரதியை வாங்குவதற்கு மக்கள் ஆர்வம் காட்டுவதாக உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவைச் சேர்ந்த அதன் பதிப்பு நிறுவனமான ஈஸ்டர்ன் புக் குழுமம் தெரிவித்துள்ளது. நாடாளுமன்ற வளாகத்தில் அமைந்த மகாத்மா காந்தி, அம்பேத்கர், சத்ரபதி சிவாஜி ஆகியோரின் சிலைகள் பல்வேறு தரப்பினருடன் கலந்தாலோசனைக்கு பிறகே வேறு இடத்திற்கு மாற்றப்பட்டதாக மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா தெரிவித்துள்ளார். மெக்காவில் வெப்ப தாக்கத்திற்கு ஹஜ் யாத்ரீகர்கள் பத்தொன்பது பேர் உயிரிழந்துள்ளனர். சவுதி அரேபியாவில் வெப்ப அலையால் ஜோர்டானைச் சேர்ந்த பதினான்கு யாத்ரீகர்கள் மற்றும் ஈரானைச் சேர்ந்த ஐந்து பேர் என மொத்தம் பத்தொன்பது பேர் உயிரிழந்துள்ளனர்.